இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற poem john keats எழுதின Ode on Grecian Urn. And welcome to. இந்த போயம்ல பார்த்தீங்கன்னா நம்ம john keats வந்து எதை பற்றி பேசியிருக்காருன்னா ஏர்னை பற்றி பேசியிருக்காரு. தமிழில் வந்து அதை வந்து தாளின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு வெசல் மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த வெசலில் வந்து எதை வந்து சேவ் பண்ணி வைப்பாங்கன்னா இறந்து போன நபரோடைய அஸ்தியை வந்து சேவ் பண்ணி வைப்பாங்க. அவங்க நினைவாக வந்து அந்த அஸ்தியை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம போயட் என்ன பண்ணுறாருன்னா அந்த urn உடைய அவுட்டர் சர்ஃபேஸில் வந்து நிறையா பெயிண்டிங்ஸ் ஆர்ட் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, என்கிரேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக தான் வந்து இந்த போயத்தை வந்து எழுதியிருக்காரு john keats. இந்த போயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு ஸ்டான்சாஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த போயத்தில் john keats ஏர்னை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, அதில் இருக்கிற ஆர்ட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்றதை வந்து ஸ்டான்ஸா வைஸாக வந்து பார்ப்போம். இந்த போயமுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவில் பார்த்தீங்கன்னா நம்ம போயட் வந்து அந்த ஏர்னில் இருக்கிற இமேஜஸை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாரு, அந்த ஆர்ட்டை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா அந்த ஏர்னில் இருக்கிற ஆர்ட் வந்து அன்பொல்யூட்டடாக இருக்குது, மேனோடைய ஹேண்டு பட்டாலும் அந்த ஃபிகர்ஸ் எல்லாமே வந்து அன்பொல்யூட்டடாக இருக்குது. அந்த ஆர்ட்டை வந்து டைம்னால கூட வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியல. டைமுக்கு வந்து ஒரு குவாலிட்டி இருக்குது, அது வந்து எல்லாத்தையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் டைம் வந்து என்ன பண்ணியிருக்குண்டா அந்த ஏர்னை வந்து எப்படி பார்க்குதுண்டா ஒரு ஃபாஸ்டர் சைல்டாக வந்து பார்க்குது. அது வந்து எல்லாத்தையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணிருச்சு டைம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ அந்த ஏர்னில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஆர்ட் இருக்குன்னா ரஸ்டிக் லைஃப்பை வந்து ஆர்ட்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த urn வந்து யாராக வந்து செயல்படுதுன்னா ஒரு ஹிஸ்டாரியனாக வந்து செயல்படுது. ஸோ அது வந்து என்ன செய்யுதுன்னா கிரீக் லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி ஒரு ஹிஸ்டாரியன் சொல்கிற மாதிரி இந்த urn வந்து செயல்படுதுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய என்கிரேவிங்ஸை வந்து என்னால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு போயட்னால கூட வந்து செய்ய முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு ஏர்னில் இருக்கிற ஆர்ட்டும் வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன கதைகளை வந்து சொல்லுது. ஸோ அந்த கதைகளில் யார் மேக்சிமம் இருக்காங்கன்னா கடவுளும் மென்னும் வந்து டெம்ப்ன்ற இடத்துல வந்து வாழ்ந்தா எப்படி இருக்கும்ன்றதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இந்த ஆர்ட்லாம் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டான்ஸோட எண்டில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அரைஸ் பண்றாரு. என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்னா இந்த கடவுள் யாரு, இந்த மென் வந்து யாரு, இந்த மெய்டு வந்து யாரு, அவங்க என்ன நோக்கத்துல இங்க இருக்காங்க, இங்க ஏன் வந்து பைப் இருக்கு, டெம்பிள்ஸ் வந்து ஏன் இருக்கு, ஏன் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வைல்டான எக்ஸ்டசி வந்து தேவைப்படுதுன்ற மாதிரி வந்து கொஸ்டினோட இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா வந்து கம்ப்ளீட் பண்றாரு. செகண்ட் ஸ்டான்ஸாவில் நம்ம போயட் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த ஏர்ன்ல இருக்கிற ஆர்ட்டுக்கு வந்து அழிவே வந்து கிடையாதுன்ற மாதிரி நம்ம போயட் வந்து சொல்றாரு. ஸோ அந்த ஆர்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பைப்ஸ் வந்து ப்ளோ பண்றாங்க. அந்த பைப்ல இருந்து வர்ற சவுண்டு வந்து நம்மளுடைய பிசிக்கல் இயருக்கு வந்து கட்டாயம் வந்து கேட்காது. ஆனா அந்த ஆர்ட்டோட இன்வால்வ் ஆன நல்ல சோல் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த சவுண்டு வந்து கேட்கும், அந்த மியூசிக் வந்து கேட்கும்ன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்ன்ல இருக்கிற சில ஆர்ட் ஃபிகர்ஸை வந்து மென்ஷன் பண்றாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு யங் மேன் வந்து என்ன பண்றாருன்னா, ட்ரீக்கு அடியில நின்று, மரத்துக்கு அடியில நின்று என்ன பண்றாருன்னா பாட்டு வந்து பாடுறாரு. ஒரு யங் மேன் வந்து பாட்டு பாடுறாரு. அந்த யங் மேனோடைய பாட்டை வந்து நம்மளால வந்து கட்டாயம் ஸ்டாப் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த ட்ரீ வந்து எப்பவுமே வந்து கிரீனா தான் வந்து இருக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ அந்த ட்ரீயும் அந்த யங் மேனும் வந்து எப்பவுமே வந்து இளமையோட தான் வந்து இருக்க போறாங்க. அந்த ஆர்ட் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து இளமையா தான் வந்து இருப்பாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் லவ்வர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா கிஸ் பண்ற மாதிரி ஒரு ஆர்ட் வந்து அந்த ஏர்ன்ல வந்து இருக்கு. ஸோ அதை வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த ஆர்ட்ல இருக்கிற அந்த லவ்வர்ஸ் வந்து கிஸ்ஸோடைய வார்ம்னஸை வந்து அவங்களால வந்து கட்டாயம் ஃபீல் பண்ண முடியாது. ஆனா அவங்கெல்லாம் வந்து கிஃப்டட். என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய பிலவர்ட்ஸ் வந்து எப்பவுமே வந்து யங்கா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வயசு வந்து ஆகாது. அவங்க வந்து அதே இளமையோட அதே அழகோட தான் இருக்க போறாங்கன்ற மாதிரி செகண்ட் ஸ்டான்ஸாவில் நம்ம போயட் சொல்றாரு. தேர்ட் ஸ்டான்ஸாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டான்ஸாவுடைய கண்டினியூட்டியை நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீயை தான் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ இங்கே வந்து அந்த ட்ரீயை வந்து எப்படி சொல்றாருன்னா, அந்த ட்ரீ வந்து எப்பயுமே வந்து க்ரீனாக தான் இருக்க போகுது. அதோடைய இலைகள் எப்பவுமே வந்து உதிர போகிறது கிடையாது. என்ன காரணம்னா அந்த ஆர்ட்ல எப்பயுமே வந்து ஸ்ப்ரிங் சீசன் தான் இருக்க போகுது, வசந்த காலம் மட்டும்தான் இருக்க போகுதுன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீக்கு கீழே நின்று பைப்ஸை வந்து ப்ளோ பண்ற அந்த நபர் எப்பயுமே வந்து இளமையா இருக்க போறாங்க. எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷான சாங்ஸ் மட்டும்தான் வந்து பாட போறதா வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்ன்ல இருக்கிற லவ்வர்ஸ் எப்பவுமே வந்து லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க போறாங்க. அவங்க வந்து சந்தோஷமா தான் இருக்க போறாங்க, ஹாப்பியா தான் இருக்க போறாங்கன்னு சொல்றாரு. ஸோ நம்ம ரியாலிட்டியில ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் எதுவுமே வந்து அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ண போறது கிடையாது. அவங்க வந்து எந்த கவலையும் வந்து பார்க்க போறது கிடையாது. அவங்க வந்து லைஃப் ஃபுல்லா வந்து லவ்வையும் ஹாப்பினஸையும் தான் வந்து பார்க்க போறாங்கன்ற மாதிரி இந்த தேர்ட் ஸ்டான்ஸாவில் போயட் சொல்றாரு.
இந்த ஃபோர்த்து ஸ்டான்ஸாவில் பார்த்தீங்கன்னா நம்ம போயட் வந்து என்ன பண்ணுறாருன்னா கொஸ்டினோட தான் வந்து இந்த ஃபோர்த் ஸ்டான்ஸாவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஏர்னை வந்து பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஆர்ட் வந்து இருக்குன்னா, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்காக போகிற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க போல். ஸோ அதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, யார் இந்த மென், யார் இந்த உமன், யார் இந்த மிஸ்டீரியஸான ப்ரீஸ்ட், எதுக்காக இவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு கவோ வந்து சாக்ரி சாக்ரிஃபைஸ் பண்ண போகிறாங்க, ஒரு மாடை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம போயட்னால அந்த மாடு, அந்த கவ் வந்து அழுகிறத வந்து அவர்னால வந்து ஃபீல் பண்ண முடியுது. எதுக்காக இந்த சாக்ரிஃபைஸ் நடக்குதுன்ற மாதிரி நம்ம போயட் வந்து கொஸ்டின் கேட்குறாரு. ஸோ அதே மாதிரி அந்த ஆர்ட்லேயே வந்து தூரமாக வந்து ஒரு டவுனை வந்து பார்க்குறாரு. ஸோ அந்த டவுன் வந்து எம்டியாக வந்து இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன காரணம்னா எல்லா மக்களும் வந்து அந்த சாக்ரிஃபைஸ் விஷயம் நடக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. யாருமே வந்து இனிமேல் என்ன செய்ய போகிறது கிடையாது, அந்த டவுனுக்கு வந்து வர போகிறது கிடையாது. என்ன காரணம்னா அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண போயிட்டாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீட் எப்பயுமே வந்து எப்படி இருக்க போகுதுன்னா சைலண்டாக இருக்க போகுது, அமைதியாக வந்து இருக்க போகுதுன்ற மாதிரி நம்ம போயட் சொல்கிறாரு. ஃபிஃப்த்து ஸ்டான்ஸாவில் பார்த்தீங்கன்னா நம்ம போயட் வந்து அந்த grecian urn இருந்து அவர் லேர்ன் பண்ண விஷயங்களை வந்து நமக்கு வந்து சொல்ல ட்ரை பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஏர்னில் அவர் பார்த்த அந்த ஃபிகர்ஸ், மென், உமன், அந்த பாஸ்டோரல் சீன்ஸ் எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஒரு தாட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி விட்டதா வந்து சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து ஃபைனலாக என்ன சொல்லி இந்த போயத்தை வந்து கன்க்ளூட் பண்ணுறாருன்னா, பியூட்டி is truth, truth பியூட்டின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அழகானது வந்து உண்மைதான், உண்மைதான் வந்து அழகுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ இதைத்தான் வந்து நம்ம வந்து இந்த உலகத்துலேருந்து லேர்ன் பண்ணிக்கிற போகிறோம், எல்லாரும் வந்து இந்த விஷயத்தை மட்டும்தான் லேர்ன் பண்ணாலே போதுன்ற மாதிரி சொல்லி இந்த போயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு நம்ம போயட் john keats.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.